ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதலாவது நிருபத்தை வந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். 5 நிருபம் பார்த்துட்டோம். இன்னைக்கு 6வது நிருபம் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த லெட்டரை பவுல் எதுக்காக எழுதுறாருன்னா, அந்த கொரிந்து சபையில் இருக்கிற சில ப்ராப்ளம்ஸை அட்ரஸ் பண்ணி தான் அந்த லெட்டர்ஸ் எழுதுறாரு. அவங்க தங்க சுய ஞானத்தினால சுவிசேஷம் அறிவிக்கிறாங்க, அது வேண்டாம், கர்த்தருடைய ஆவியினால அறிவிங்கன்னு முதல் 2 அதிகாரம், அதிகாரம் 1, 2 ரெண்டுலையும் ஞானத்தை குறித்து பேசுகிறார். மூன்றாவதுலையும் நான்காவதுலையும் எதை குறித்து பேசுறாருன்னா, அவங்களுக்குள்ள ஒரு பெருமை இருக்கு. அதாவது தங்களை வழி நடத்தின ஆவிக்குரிய தலைவர்களை குறித்த பெருமை அவர்களுக்கு இருக்கு. அப்படி பெருமை கொள்ளக்கூடாதுங்கிறத குறித்து மூன்றாவது நான்காவது அதிகாரத்துல பேசுறார். ஐந்தாவது அதிகாரத்துல அந்த சபைக்குள்ள இருக்கிற ஒழுக்க கேடை குறித்து பேசுகிறார். ஆறாவது அதிகாரத்துல அதுதான் தொடருது. எப்படி தொடருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 5வது வசனம் முடியும் போதே சொல்றாரு, நீங்க சபைக்குள்ள என்ன செய்யுங்க, நியாயம் தீருங்க. 13வது வசனம், புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவன் தீர்ப்பு செய்வார். அதனால நீங்க வந்து உங்க சபைக்குள்ள இருக்கிற சகோதரருக்குள்ள இருக்கிற குறைவுகளை வந்து நீங்க வந்து சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு 6வது வசனத்தை வந்து ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த சபைக்குள்ள இருக்கிற சகோதரர்களை வந்து சரி செய்யணும். புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தீர்ப்பு செய்கிறது என் காரியமா, உள்ளே இருக்கிறவர்களை குறித்தல்லவோ நீங்க தீர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அப்போ உள்ள சபைக்குள்ள ஒரு பிரச்சனை எழும்பும் போது அதை எப்படி சால்வ் பண்ணணும்னு கொஞ்சோண்டு பேசிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஒழுக்கக்கேடு, இந்த ஒழுக்கமான காரியத்தை குறித்து தான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த 1வது வசனம் பார்த்தீங்கன்னா, உங்களில் ஒருவனுக்கு வேறொருவனுடைய வழக்குண்டானால் வழக்காடும்படி அவன் பரிசுத்தவான்களிடத்தில் போகாமல் அநீதக்காரரிடத்தில் போக துணிகிறது என்ன? நீங்க ஏன் வந்து கர்த்தரை அறியாத ஒருத்தங்க கிட்ட போய் உலக காரியங்கள்ல அவங்க ஒழுக்க கேடா இருந்துகிட்டு வெறும் பதவியில மாத்திரம் அவங்க வந்து நியாயம் தீர்க்கிறவர்களா இருக்கவங்க கிட்ட நீங்க ஏன் இந்த வழக்கை எடுத்துட்டு போறீங்க? உங்களுக்குள்ள பரிசுத்தவான்கள் இல்லையா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாக இருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா அப்படின்னு அவர் வந்து கேட்கிறார். அப்போ நம்மளுக்குள்ளேயே இருக்கிற ப்ராப்ளம் நாம சால்வ் பண்ணணும், நம்ம வந்து இப்படி வெளியே எடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ அதுக்கு நிறைய காரியங்கள் சொல்றாரு. நான் வரிசையா வாசிக்கல, நான் கொஞ்சம் அவுட்லைன் மட்டும் சொல்றேன். தேவதூதர்களையே நம்ம நியாயம் தீர்ப்போமே, அப்படி இருக்க இப்படி வந்து ஜீவனுக்கு ஏற்றவர்களை நீங்கள் தீர்த்து கொள்ளாதது எப்படி? பெரிய காரியங்கள் எல்லாம் செய்ய போறீங்களா, இந்த சின்ன காரியத்தை ஏன் நீங்க தீர்த்து கொள்ளக்கூடாதுங்கிறார். அவர் சொல்றதுல இருந்தே தெரியுது நமக்கு. அப்போ ஆவிக்குரியவங்க நிதானம் உள்ளவர்களாக, ஞானம் நிறைந்தவர்களாக, அதாவது தேவ ஞானத்தினால நிரப்பப்பட்டவர்களாக எல்லா காரியத்தையும் நல்லா நிதானிச்சு அறிகிறவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னொருத்தர் வந்து வெளியே இருக்கிற ஒருத்தர் வந்து அவங்களுடைய காரியத்தை தீர்க்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இந்த ஜீவனுக்கேற்ற வழக்கு உங்களுக்கு இருந்துச்சு, உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்குள்ள ஒரு வழக்கு இருந்துச்சு, அதாவது ஆவிக்குரிய வழக்கு இல்லை, உலகத்திற்குரிய வழக்கு. என் சொத்தை வந்து என் சகோதரன் எடுத்துட்டான், என் வீட்டில் இருக்கிற பணத்தை வந்து நான் வந்து அவனுக்கு கடனாக கொடுத்தேன், அவன் எனக்கு திருப்பி தரல, இப்படின்னு உலக சம்பந்தமான எந்த ஒரு வழக்கையும் உங்களுக்கு இருந்தா தீர்ப்பு செய்கிறதற்கு சபையில் அற்பமா எண்ணப்பட்டவர்களை நியமித்துக் கொள்ளுங்க. இவங்க இப்பதான் வளர்றாங்க, இவங்களுக்குள்ள ரொம்ப ஆவி நிறைவு இல்லைன்னு உங்க சபையில உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா அவரை நீங்க கூப்பிட்டு இந்த வழக்குக்கு நீங்க நியாயத்தை கேளுங்க அப்படிங்கிறார். ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா, அட்லீஸ்ட் சபைக்குள்ள இருக்கிற ஒரு அற்பமான ஒருவன் வந்து நமக்கு நியாயம் தீர்ப்பு செய்யறான் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுவாது உங்களுக்கு உணர்வு வரட்டும். அதுக்கு அடுத்த லைன்ல அதை கண்டினியூ பண்றாரு பாருங்க தெளிவா. உங்களுக்கு வெட்கம் உண்டாகும்படி இதை சொல்லுகிறேன், சகோதரனுக்கு சகோதரன் உண்டான வழக்க தீர்க்க விவேகி ஒருவனாகிலும் உங்களுக்குள்ள இல்லையா? ஏன்னா நீங்க ஏன் அந்த அற்பமானவனை நீங்க சூஸ் பண்றீங்கன்னா, ஞானம் நிறைந்த ஒருவருமே உங்க சபையில இல்லை. அதனால நீங்க என்ன செய்றீங்க, ஒரு அற்பமானவனையாவது சூஸ் பண்ணி உங்க சபைக்குள்ள இருக்கிற வழக்கை வந்து தீர்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறார். இப்ப கொரிந்து சபையில மட்டும் இல்ல, எல்லா சபையிலையுமே சபைக்குள்ளேயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பெருமை இருக்கும், பொறாமை இருக்கும், வாக்குவாதம் இருக்கும், பண சம்பந்தமான காரியம் இருக்கும், பேச்சுல குத்தி பேசுகிற காரியங்கள் இருக்கும். இது சபைக்குள்ளேயும் இருக்கும். சில காரியம் ரொம்ப வெளியரங்கமா தெரியும், சில காரியம் சம்பந்தப்பட்டவர்களுக்குள்ளேயே அது வந்து புகைச்சலா இருந்து கொண்டே இருக்கும். அப்ப பவுல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படி உங்க சபைக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னா சபைக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய ஞானம் நிறைந்தவர்கள் அதை தீர்த்து வைங்க. இல்லையா அந்த சபையிலேயே இப்பதான் வந்து சேர்ந்திருக்காங்கப்பா, இன்னும் அபிஷேகம் கூட பெறல அப்படின்னு சபையில யாரையாவது லீஸ்டா இருக்காங்கன்னா அவங்கள வச்சு உங்க வழக்க நியாயம் தீர்த்துக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு உணர்வு வரும், என்னடா சபைக்குள்ள வந்து இப்படி பிரச்சனை பண்றோமே, சபைக்குள்ள வந்து இப்படி வந்து உலகத்துக்குரிய மாம்சத்திற்குரிய கிரியைகளை சுமந்து கொண்டு இருக்கோமேன்ட்டு அப்பதான் உங்களுக்கு ஒரு உணர்வு வரும்னு சொல்ல வர்றாரு. அப்போ அவர் இன்னொன்னு என்ன சொல்றாரு, சகோதரனுடைய சகோதரன் வழக்காடுகிறவன் அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்யறான். நீங்க இப்படி பண்ணீங்கன்னா வெளியிருந்து பாக்குற அவிசுவாசிகள் இதை பார்த்தாங்கன்னா என்ன ஆவாங்க? அவங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்ததான சாட்சியை நீங்க என்ன கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்கிறார். அதனாலதான் சபைக்குள்ள என்ன ஏதாவது அசுத்தமா நடந்தா ஒரு ஊழியரோ இல்ல ஆவிக்குரிய யாரோ ஒருத்தர் வந்து மனம் கொதிச்சு போய் பேசுறாங்க. சபைக்குள்ள சண்டை போடுறீங்களே, சபைக்குள்ள அசுத்தத்தை கொண்டு வரீங்களே, சபைக்குள்ள வேசித்தனத்தை கொண்டு வரீங்களே, சபைக்குள்ள கர்த்தரை சொல்லிடாத காரியங்களை எல்லாம் நீங்க நடத்தி கொண்டு வரீங்களேன்னு ஏன் சில ஊழியர்கள்லாம் மனம் கொந்தளித்து பேசுறாங்கன்னா, அவர் வந்து இதுல சொல்றாங்க பாருங்க, நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தரை அறியாதவங்களுக்கு நம்ம சாட்சி சொல்றது போல, ஓஹோ கிறிஸ்தவங்க இப்படிதான் இருப்பாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க பெரிய நிறைய கிறிஸ்தவங்களை பார்த்துருக்க மாட்டாங்க. நியூஸ்லயோ இல்லை யூடியூப்லயோ இப்படி வருகிற சில மெசேஜஸை பார்க்கும்போது இந்த கிறிஸ்தவங்க இப்படித்தான் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. நாமளும் அப்படித்தானே, ஏன் சில சில தேசங்கள் இப்படித்தான், சில மனிதர்கள் இப்படித்தானே நம்மளும் ஒரு முடிவு பண்றோம்ல, அப்படித்தான் நம்மளே அவங்க வந்து நியாயம் தீர்ப்பாங்க. நீங்கள் ஒருவரோடு ஒருவர் வழக்காடுகிறது எவ்விதத்திலும் குற்றமாய் இருக்கிறது. அப்படி செய்யறதை விட்டுட்டு நீங்க என்ன செய்யுங்க, அநியாயத்தை சகித்து கொள்ளுங்க. நான் இந்த சூழ்நிலையில அவங்க கூட நான் வழக்காடுறேன் அப்படின்னா இந்த இடத்துல இருக்கிற இன்னொருத்தங்க அவிசுவாசியான அவங்க பார்ப்பாங்க. இப்ப நான் இந்த வார்த்தைக்கு பதில் உத்தரவு சொன்னேன்னா இந்த பிரச்சனை பெருசாகும், இது சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் தெரிய வரும், இதனால சாட்சி கெட்டு போகும் அப்படின்ட்டு ஏன் நீங்க பொறுத்துக்க கூடாது ஒருத்தன் செய்கிற அநியாயத்தை அப்படின்னு அவர் கேட்கிறார். அது எப்படி பொறுத்துக்க முடியும்? அவன் பண்றதே அநியாயம்னு தெரியுது, அது எப்படி பொறுத்துக்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா பவுல் என்ன சொல்றாரு, உங்க நிமித்தமாக ஒரு சாட்சி கெட்டு போகிறத காட்டிலும் சகிப்புத்தன்மையோட பொறுமையோட அதை பொறுத்து கொள்ளுங்க, கர்த்தர்கிட்ட போய் அதை முறையிடுங்க அப்படிங்கிறாரு. நீங்களே சகித்து கொள்கிறதில்லை, ஏன் நஷ்டத்தை பொறுத்து கொள்கிறதில்லை? நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீங்க. ஏன் நீங்க யாருக்குமே அநியாயம் செஞ்சது இல்லையா? நீங்க யாருக்குமே வந்து துரோகம் பண்ணினது இல்லையா? அப்ப இன்னொருத்தன் உங்களுக்கு செஞ்சா அதை பொறுத்துக்கோங்கிறார். இது எல்லாமே இந்த 1ல இருந்து இந்த 8வது அது வசனம் வரைக்கும் அவர் வந்து எதுக்கு இதை சொல்ல வர்றாருன்னா, சபைக்குள்ள இருக்கிற சகோதரர்களுக்குள்ள இருக்கிற குறைவுகளை தீர்த்து கொள்ளுங்கன்னு நான் சொல்றேனே, இப்படி சகோதரர்களுக்குள்ள இருக்கிற குறைவை நீங்க எப்படி தீர்த்து கொள்ளணும்னா பொறுமையோடையும் சகிப்புத்தன்மையோடையும் விட்டு கொடுக்கறதோடையும் பண்ணுங்க. அப்படி முடியலையா, தேவ ஆவியினால நிரப்பப்பட்ட ஞானமிக்க ஒரு ஆவிக்குரியவர்கள் முன்பாக இந்த பிரச்சனைகளை கொண்டு போய் தீர்த்து கொள்ளுங்க. வெளியே அஞ்ஞானிகள் கிட்டயோ தேவனை அறியாத, நீங்க இப்போ கோர்ட்டுக்கு போறீங்கன்னு வைங்களேன், அதுல எத்தனை பேர் தேவனை அறியாதவங்க இருப்பாங்க. நான் வந்து சர்ச்சுக்குள்ளேயே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது, நான் வந்து தேவனை தொழுது கொள்ளுகிறேங்கிற இந்த மார்க்கத்துக்குள்ள இப்படி ஒரு நடக்குதுங்கிறத வெளியே வந்து நம்ம தெரியப்படுத்தும் போது எப்படி ஒரு சாட்சியை வந்து நம்ம ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த காரியங்கள் எல்லாம் பவுல் சொல்றாரு. அப்புறமா தொடர்ந்து சொல்றாரு, அநியாயக்காரன் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை, அப்புறம் வஞ்சிக்காதிருங்க. அப்புறம் நிறைய லிஸ்ட் அவுட் பண்றாரு. விக்கிர ஆராதனை, விபச்சாரம், சுயப்புணர்ச்சி, ஆண் புணர்ச்சி, திருடன், பொருளாசைக்காரன், வெறியன், உதாசீனர், இவங்க எல்லாருமே தேவனுடைய ராஜ்யத்துல பங்கு கொள்வதில்லை. நீங்களுமே முதல்ல அப்படி இருந்தீங்க, இப்போ நீங்க திருந்திட்டீங்கல்ல. உங்களில் சிலர் அப்படிப்பட்டவர்களா இருந்தீர்கள், ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும் நமது தேவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆக்கப்பட்டீர்கள் அப்படிங்கிறார். அப்போ அந்த சபையிலையும் என்ன இருந்திருக்குன்னா, ஆணுக்கு ஆண் இருந்திருக்கு, சுய புணர்ச்சி இருந்திருக்கு, அசுத்தமான உறவுகள் இருந்திருக்கு, வேசித்தனம் இருந்திருக்கு. இப்படிலாம் நீங்க உங்களையும் சில பேர் இருந்தாங்க தானே, தேவன் உங்களையெல்லாம் மாத்தி கர்த்தருக்குள்ள கொண்டு வரலையா, நீங்க பரிசுத்தமாக்கப்படலையா அப்படின்ட்டு தான் நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு வசனத்தை வந்து அடுத்தது சொல்ல வர்றார். அப்போ இந்த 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 வசனம் ஃபுல்லாவே நமக்கு எதை சொல்லுது அப்படின்னா, நம்ம சபைக்குள்ள ஏற்படுகிற பாகுபாடுகள்ல நம்ம எப்படி கையாளணும்னு கொரிந்து பட்டணத்துக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஒண்ணு சபை தலைவர்கள்கிட்ட எடுத்துட்டு போங்க, இல்ல ஆவிக்குரியவர்கள்ட்ட கொண்டு போங்க, உலகத்திற்குள்ள கொண்டு போய் சாட்சியை கெடுத்து கொள்ளாதீங்க அப்படின்னு பவுல் வந்து இதுல வந்து சொல்ல வர்றார். நம்ம தொடர்ந்து இந்த காரியங்களை தியானிப்போம். God bless you.